இல்லைங்க. அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிஸ்க் எடுத்து பண்றாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் பெஸ்ட் பிரைஸ்ல கம்மியான ரேட்ல கொடுக்க போறோங்க.
வணக்கம்கோ. நம்ம இப்போ பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா 4.80, ஓகேங்களா?
எல்லா.
ஊரடி தோப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸு. தோப்புக்கு மேவரத்து சைடும் தார் ரோடு, வடவரும் தார் ரோடு, ராமச்சந்திராபுரம் மெயின் ரோடு, அது விருகல்பட்டி டு வல்லக்குண்டாபுரம் மெயின் ரோடுங்க, ஓகேங்களா? இந்த தோப்பில் வந்து நான் பெருசாக வந்து சொல்ல விரும்பல. நீங்கள் வந்து தோப்பை சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குது என்னென்னு.
வணக்கங்க. நம்ம தோப்பு தான் பாட்டுக்குறோங்க. எங்களுக்கு தண்ணி பிரச்சனை அருமையாக அழகான காடுங்க. தண்ணி பிரச்சனை ஆயுசுக்கு வராது. நீங்கள் வாங்கினாலும் விற்க மனசு வராது. அந்த அளவுக்கு தோப்பு இருக்குது. நீங்கள் தோப்பு மரத்தை பாருங்க, நாட்டு மரமுங்க. இப்போ வரப்பே இருக்காது பாருங்க, வரப்பே இருக்காது. அழகான தோப்பு உங்களுக்கு. அதுக்கு மேலே சொல்ல வகை தண்ணி பாயுங்க, தலைமான வகை தண்ணி. உரம் மீறி போனால் வருஷம் டைம் உரம் வைப்போம். 40 ஒன்றும் வைக்கிறது இல்லைங்க. அதே நீங்கள் மரத்தை பாருங்க தம்பி, மரத்தை காட்டினிக்கு.
லேண்டு நீங்கள் சுற்றி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேண்டை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்குங்க வீடியோவில் எப்படி என்னென்ன, இதில் எவ்வளோ ஹெச்பி, என்ன சர்வீஸு எல்லாமே பயோடேட்டாலாம் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் லேண்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தாலே எங்களுக்கு போதுமானது சந்தோஷம் தாங்க. நீங்கள் லேண்டு கிணறு எல்லாமே பாட்டுவாங்க. நீங்கள் தோட்டமெல்லாம் எப்படின்னு சுற்றி பார்த்துருப்பீங்க. இந்த பூமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான தோட்டங்க, ஆரம்ப காலத்துலேருந்து இந்த பூமிங்க. நீங்கள் தோப்பம் எப்படி என்னன்னு பார்த்துருப்பீங்க. இது PAP வந்து எப்படின்னு நான் சொல்லிடுறேங்க. ரெண்டு PAP வாய்க்காலுங்க. வருஷம் நம்மளுக்கு ஒன்று வந்துடும், இன்னொரு வருஷம் பக்கத்து தோட்டம் பாயும். பக்கத்து தோட்டம் பாயிலேயே நம்மளுக்கு நீர்ப்பாசனம் வந்து நம்ம கிணத்துல வந்துடும். இது தொட்டி இல்லைங்க, 50 அடி கிணறுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது தொட்டி இல்லை, கிணறுங்க. பாருங்க நீங்கள் எப்படி இருக்குன்னு. வாட்டர் சோர்ஸுங்கிற பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. வருஷம் 365 நாளும் இந்த தண்ணி வந்து சுற்றி வர பாஞ்சிட்டே தான் இருக்கும். மரத்தையும் பாருங்க, ஃப்ரீ சர்வீஸ் தானுங்க.